வணக்கம், இது உங்கள் Manvasanai Canada. மண்வாசனை கனடா அமைப்பினூடாக இன்றைய தினம் கடந்த பல வருடங்களாக தனி மனித முயற்சியின் பலனாக தன்னுடைய நியூ ஸ்பைஸ்லேண்ட் ஃபவுண்டேஷன் என்ற அறக்கட்டளை அமைப்பினூடாக பல்வேறுபட்ட உதவி திட்டங்களை வழங்கி வரும் உயர் திரு மகேந்திரன் சுரேஷ், உரிமையாளர் new Spiceland super market Canada அவர்கள் இன்று வவுனியா மாவட்டத்தில் உள்ள தாய்மார்களுக்கான உதவியை வழங்கி வைத்தார். Manvasanai Canada அமைப்பினரூடாக நியூ ஸ்பைஸ்லேண்ட் அமைப்பினர் பாதிக்கப்பட்ட தாய்மாருக்கான உலர் உணவுப் பொதிகள் ஐயாயிரத்தி இருநூறு பெறுமதியான உ- உலர் உணவுப் பொதிகள் நூறு வழங்கி வைத்தனர். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நியூ ஸ்பைஸ்லேண்ட் அமைப்பினர்களுக்கு தாய்மார்கள் மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றனர். மீண்டும் ஒருமுறை பல்வேறுபட்ட உதவி திட்டங்களை வழங்கி வரும் உயர் திரு மகேந்திரன் சுரேஷ் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வாறான உதவிகளை வழங்கி வரும் Manvasanai Canada அமைப்பினருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலதிக விவரங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி மற்றும் மின்னஞ்சல் இந்த ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்க. நன்றி.